யாரா அந்த சாம்பியன்? நான் தான் அந்த சாம்பியன் சொல்றதுக்காக ஹரியானா ஸ்டீலர்ஸும் பட்னா பைரட்ஸும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சீசனோட அந்த கடைசி கட்டம், சுவாசத்தின் மகா யுத்தம் இப்போ நடக்க போகுதுங்க.
இது நம்ம நேரம்.
அண்ணே தைரியமா சொல்லுங்க, இது நம்ம நேரம். இந்த நாற்பது நிமிஷம் தான், இதுக்காக தான் நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த கிராண்ட் ஃபினாலே வந்தாச்சு. முதல்ல பட்னா பைரட்ஸா ஹரியானாவான்னு கேட்டா ஹரியானாவுக்காக வினய் உள்ள வந்திருக்காரு. மக்களே, அந்த திக் திக் நிமிடங்கள்லாம் ஆரம்பிச்சாச்சு. இங்கிருந்து ஒரு ஒரு ரெய்டும் டூ ஆர் டை ரெய்டு தான் எங்களை பொறுத்த அளவுக்கு. பாயிண்டோட வரணும். வினய் போன வருஷம் இதுக்கு தான் காத்துட்டு இருந்தார். மிஸ் பண்ணப்போ எவ்வளவு தூரம் கலங்குனாங்கன்னு நமக்கு தெரியும். பாயிண்ட் எடுத்திருக்கேன்னு நம்புறாரு. லைட்டா ஒரு போனஸுக்கான முயற்சியை போட்டு பார்த்தார். பெரிய நம்பிக்கை ரெண்டு பக்கமே இருக்கு. மீண்டும் ஒரு ரன்னிங் போனஸுக்கான முயற்சி இருக்கு. ஆனால் போனஸ் அதுக்கு தான் அறிகுறியே காண விஷ்ணு.
Manpreet மூணு முறை ஃபைனலுக்கு வந்து ஜெயிக்காத ஒரு வருத்தம் அவரோட மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதை மாத்தி எழுதுவாங்களா? முதல் பாயிண்ட், முதல் பாயிண்ட் இந்த ஃபைனல்ல எடுத்திருக்கிறது Haryana Steelers. டிஃபென்ஸ்ல ஷார்ட்லூய் கலக்கி இருக்காரு. என்ன ஆங்கிள் ஹோல்டு.
ஷாதுலுவோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு போல்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு தான் நான் நம்புறேங்க. பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் ரைடே வந்து எவ்வளவு ஒரு கான்பிடென்டான ஒரு ஆங்கிள் கேட்ச் பண்ணிருக்காருன்னு.
பெரிய விஷயங்க. செம்ம ஜம்புங்கண்ணா சிவம் பட்டாரே. ஒரு ஒரு மேட்சும் சொல்லி சொல்லி எப்படி அயன் பட்னாவுக்கு நிக்கிறாரோ அதே மாதிரி சிவம் பட்டாரே ஹரியானாவுக்கு. அங்கித் ஜக்லான் வெளில போறார்.
சோ அங்க பாருங்க, அதாவது வந்து அந்த கார்னருக்கு வந்து அவர் சான்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிலீஸ் பண்ணி வர்றது வந்து ரொம்பவே வந்து பெரிய விஷயங்க.
ரெய்ட்ல இப்போதைக்கு நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிற தேவாங் ஆறு அல்லது ஏழு வீரர்கள் களத்தில் இருக்கும்போது ஈஸியா பாயிண்ட் எடுத்துட்டு வருவார். ஆனா எடுக்க விடல. ரெண்டாவது முறை டாக்கிள் பண்ணிருக்காங்க, பிளாக் பண்ணி டாக்கிள போட்டிருக்காங்க தேவாங்க.
எல்லா விதத்திலையும் பிளான் பண்ணிருக்காங்க. அதாவது படபடான்னு போகும்போது ஷார்ட்லு பாயறாரு, இல்லைன்னா ராகுல் சத்பால் பிளாக்குக்கு வராரு.
அதுல இப்போதைக்கு ஹரியானா ரெண்டு ரைட் பாயிண்ட், ரெண்டு டாக்கிள் பாயிண்ட், பட்னா ஒண்ணுதான் இருந்தாங்க. ஆனா ரெண்டாவது பாயிண்டையும் எடுத்தாங்க. உள்ள வந்து எஸ்கேப் ஆகுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் மாட்டி பெஞ்சுக்கு போற ஒரு காட்சியை தான் பார்க்கிறோம். நடந்தது என்ன,
அதாவது அங்கித் ஜக்லான் மேல பாஞ்சர்லாம் நினைச்சாங்க, அது நடக்கல. நவ்தீப் இந்த இடத்துல பாஞ்சிட்டாரு.
சோ அதுதான் பாருங்க, அந்த ஒரு டீமோட கேமை கொடுக்குறாங்க. நல்லாவே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி வந்திருக்காங்க.
இப்போ குர்தீப் எப்படி டாக்கிள் பண்ணாரோ அதே மாதிரி ஜம்ப், எக்ஸாக்டா இதே மாதிரி தான் அன்னைக்கும் பண்ணாங்க, பட்னாவும் பண்ணாங்க, இப்ப ஹரியானாவும் செஞ்சிருக்காங்க. தீபக்கால முடியலையா? வெளில போகணுமா?
நடந்தது என்னன்றதை பார்த்துருவோம். அதாவது அந்த இடத்துல ஒரு ஜம்ப் ஒண்ணு போட்டாரு. அந்த ஜம்பை பர்ஃபெக்டா டபுள் தை ஹோல்ல மடக்கி உட்கார வச்சிருக்காரு ஷாட்லி தேவாங். அதாவது தேவாங் அந்த இடத்துல அவர் செய்யற விஷயம் என்னன்னா, அவசரப்பட்டு பாயிண்ட் எடுக்கணும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார் ராஜ்குரு. எனக்கு என்னன்னா கொஞ்சம் அவசரப்படாம ஒரு எம்டி ரேட்லாம் போட்டு வரலாமே.
இவரை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க ஆக்சுவலா பட்னாவோட டிஃபென்ஸ். வினய கூட லைட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க.
சிவம் பட்டார கிட்ட வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஃபுட் ஒர்க் இருக்குங்க. அதாவது மேட்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே யோசிச்சு விளையாடுறாரு. அதிகமா ஃபுட் ஒர்க் பண்ணா மேட்ல வந்து சக்சஸ் ஆகாது. வாவ் வாவ், இதுதாங்க பட்னாவோட வந்து ஒரு மெயினான ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே வந்து ஒரு மல்டிபிள் பாயிண்ட் கிடைக்கிறது வந்து அயனானா இருக்கு இல்ல தெவாங்கால தான் இருக்கணும். ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா அயன் கொடுத்திருக்காருங்க.
இதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீங்க ஷார்லு அந்த பக்கம் தேவாங்கு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும் போது நடுவுல அயன்னு ஒருத்தர் வருவாருங்க, அவர் தாங்க எதிர் டீம் அயன் பண்ணுவாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இரண்டு புள்ளிகள் அந்த ஒரு ரைட்ல என்ன நடந்துச்சு? அந்த ரிலீஸ் எங்கிருந்து வந்துச்சு?
இப்ப டுவாடையில அவசரப்படக்கூடாது, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் விடக்கூடாது. அங்கித்துக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. அங்கித் தான் அந்த ரோலை சிறப்பா பண்ணிருக்காரு. லெஃப்ட் கார்னர்ல இருக்கிற அங்கித் ஜக்லானோட ஆங்கிள் ஹோல்ல இருந்தும் தப்பிக்க முடியாமல் அவுட் ஆகிற காட்சியை தான் பார்க்கிறோம் மக்களே.
அருமையா வந்து அவங்களோட டிஃபென்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே பாருங்க, பட்னா டீமை வந்து அந்த டுவோ டை ரைடு வரும்போது ஒரு டுவெண்ட்டி செகண்டுக்கு மேல அவங்களுக்கு வந்து அந்த ரைடரை கொடுத்து சான்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தாங்க டேக்கிள் பண்றாங்க. ஸோ அது வந்து நல்ல நல்ல பிளான்னு சொல்லலாம்.
டுவாடைக்கு வழக்கமா தேவாங்கு உள்ள வந்தாருன்னா மாற்றது ஜாஸ்தியா இருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே. ஏன்னா முதல் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நான் உன்னைய முடிக்கிறேன், பதினஞ்சு செகண்டுக்குள்ள நான் உன்னைய முடிக்கிறேன்னு Haryana Steelers அங்க அடிக்கிறாங்க. அண்ணா நீங்க வந்து P K L எல்லா விதத்தையும் பார்த்திருக்கீங்க, கோச்சாவும் நின்று இருக்கீங்க. இந்த மாதிரியான மொமெண்ட்ல இந்த வீரர்கள் மனநிலை அதை பத்தி சொல்லுங்க எனக்கு.
ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த இந்த டயத்தை கொஞ்சம் ப்ரெஷராகவே தான் ஆடுவாங்கங்க. ஏன்னா வந்து அந்த ஃபார்ட்டி செகண்ட்குள்ள வந்து ஒரு ரைடருக்கு வந்து டுவெண்ட்டி செகண்ட்குள்ள முடிக்கிறதுனால ரொம்பவே ப்ரெஷராக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து அந்த ப்ரெஷர்லயே வந்து ஒரு டீம் கேம் கொடுக்கணும்னா வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
யாருது எப்போ எப்படி கிளிக் ஆக போகுது? ஆஹா, எதிர்பாராத நேரம் வினய் உள்ள போயிட்டே இருந்தாரு. நவீன் நானும் ஆல்ரவுண்டர் தான்ப்பா, நானும் பாயிண்ட் எடுப்பேன்ப்பான்னு உள்ள பூந்து அங்கித் ஜக்லான் அவங்களோட டிஃபென்ஸோட தூண் தூக்கிருக்க.
அதுதாங்க டீம் பிளான் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டு வாட்டி வினய் போய் டுவாடேரியில வந்து கேட்ச் ஆனாரு. அதனால வந்து ஒரு சேஞ்சஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சேஞ்சஸ் கொடுத்தாங்க. சூப்பரான ஒரு டோ டச் பண்ணி அழகான ஒரு பாயிண்ட் எடுத்து வந்திருக்காரு.
ஆனா நவீன் டிஃபென்ஸ்ல பாயிண்ட் எடுக்கல, ரெய்ட்ல பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இப்ப டிஃபென்ஸ்ல பாயிண்ட் எடுத்திருக்கிறது ராகுல் சத்பால். என்ன கேட்சிங் அது, சான்ஸே இல்ல, ரேடருக்கு வாய்ப்பே இல்ல. Ayan main player, clutch player உட்கார வச்சிருக்காரு ராகுல் சத்பால்.
ராகுல் சத்பால் கைய வச்சா ராங்கா போனதில்லைன்னு சொல்லலாமா? ஏன்னா ஃபைனல் கூட்டிட்டு வரதுக்கு அந்த இறுதி டாக்கிள் யார் பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? தட்டி தூக்கிருக்காருங்க ராகுல்.
பாப்போம் கௌதம்.
எனக்கு ஒரு கேள்வி, நவீன் மா வந்தாரா வினய் இல்லைங்க. இந்த இடத்துல எனக்கான கேள்வி என்ன அப்படின்னா, வினய்க்கு பதிலா நவீன் அனுப்பலாமா? ரெய்டுக்கு நவீன் அனுப்பலாமா?
ஸோ நவீனை வந்து நீங்க பாத்தீங்கன்னா எப்பயாவது வந்து சர்ப்ரைஸா கொடுத்தா தனியாக தான் வந்து அவரால் ஸ்கோ ஸ்கோர் பண்ண முடியுங்க. ஏன்னா வந்து வினய் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ரைடர் தான் வந்து. ஸோ அதனால வந்து வினய்க்கு அதிக வாய்ப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பட்னா வந்து ரொம்பவே வந்து பிளான் பண்ணி வந்து செகண்ட் ஹாப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியா வந்து அவங்கள அவங்கள்ட்ட இருந்து பாயிண்ட் எடுக்க முடியாதுங்க.
ஒரே பாயிண்ட். எதிர்பார்த்தவங்க ஆடல, எதிர்பார்க்காதவங்க கலக்கிக்கிட்டு இருக்காங்க. தேவாங் கிக் பண்ண பார்த்தார், மாட்டி அப்படி வெளில தூக்கி வீசுறாங்க.
என்ன டேஷுங்க, சான்ஸே இல்ல தேவாங்குக்கு இன்னைக்கு பாயிண்ட் எடுக்கிறது கஷ்டம்ன்றது ஆட்டத்தோட துவக்கத்திலே பார்த்தோம். தேவாங்குக்கு எதிராக ஒரு கிளியர் பிளான்ல வந்திருக்கிற ஹரியானா டேஷ் பண்ணி வெளியே அனுப்புற காட்சியை தான் பார்க்கிறோம்.
தேவாங் வந்து அதாவது ஃபைனல்ல வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி நம்மளோட ஃபுட் ஒர்க்கை காமிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பிளே பண்ணிட்டு இருக்காரு.
அண்ட் ரேடர்ஸ் பாத்தீங்கன்னா மூணு பேருமே தலா ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. அது தேவாங்கா இருக்கட்டும், மயானா இருக்கட்டும், சுதாகரா இருக்கட்டும். அதுல ஒரு மாற்றம் வந்தால் மட்டும்தான் பட்னா பைரேட்ஸ் உடைக்க முடியும். ஆனா இப்போதைக்கு டிஃபென்ஸ் கலக்குறாங்க. இந்த டூ ஆர் டை பிரஷர்ல ரெண்டு டீம்ஸுமே ஸ்ட்ரகிள் பண்றதை பாக்குறோம். நவீன் ஒரு சர்ப்ரைஸா உள்ள வந்தாரு, ஆனா அவரை வெளியே அனுப்பியிருக்காங்க பட்னா.
ஏன்னா சுபம் ஷிண்டே நான் நிக்கிறேன் பார் அப்படின்ட்டு கொத்தா அவரை உட்கார வச்சிட்டார். இப்ப உள்ளுக்குள்ள அயன் நாலு பேர் two or die raid point எடுத்தே ஆகணும், இல்ல ரைடர் பெஞ்சுக்கு. இன்னைக்கு அயனோட வேலை எப்படி இருக்க போகுது? டச்சுக்காக அவர் ஏங்கி நிக்கிறார். இந்த ஷார்ட்லூ கிட்ட இருந்து கிடைக்குமான்னு பாக்குறாரு. ஷார்ட்லூ பாயற மாதிரி இல்ல இன்னைக்கு. அவருமே லைட்டா கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் நிக்கிறார். சான்ஸ் இருக்குமா? முட்டி மோதி அவ்வளவுதாங்க சோலோ. ஏன் பக்கத்துல வந்தேன்னா காலி அப்படின்றார் ஷார்ட்லூ.
எப்பவுமே வந்து ஒரு டூ ஆர் டைருக்கு வந்து ஒரு ரைடர் வந்து ஒரு டென் செகண்ட் இல்லைன்னா பிப்டீன் செகண்ட்ல வந்து அவரோட ரைடை வந்து ஃபினிஷ் பண்ணணுங்க. அப்பதான் வந்து ஒரு எனர்ஜியா அவங்களால வந்து அவங்களோட கேமை கொடுக்க முடியும். அதே மாதிரி டிஃபென்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வெயிட் பண்ணி டேக்கிள் பண்றதுனால அதனாலதான் வந்து டிஃபென்ஸுக்கு வந்து சக்சஸ் ஆகுது.
நாலாவது முறை டூ ஆர் டைல ஒரு ஃபெயிலர். இதுல என்ன ஒரு செலிப்ரேஷன் பாருங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸோட ஒரு தீவிர ரசிகர் அவரு.
மறுபடியும் பாத்தீங்கன்னா ஹரியானால ஹரியானா வந்து ஒரு டூ ஆர் டை ரைடு போயிருக்காரு. வினய் தாங்க போயிருக்காரு. அஞ்சு பேர்ல வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாவ்! ஒரு அருமையான ஒரு டூ ஆர் டை ரைட்ல வந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு வினய்ங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வந்து வினய் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
மக்களே, காலம் உங்களை சோதிக்கும், அதுல சாதிக்கிறது உங்களோட வேலை. அததான் வினயங்க செஞ்சு காமிச்சிருக்கார். ஆரம்பத்துல அந்த ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷம் சோதனையா இருந்துச்சு. இந்த ரைடு அவருக்கு சாதனையா மாறி இருக்கு.
பா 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 என்னமா எடுத்திருக்காரு பாருங்க பாயிண்ட். தீபக்க முதல்ல தொட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டிஃபெண்டரையும் தொட்டு பாயிண்டோட போவது வினய்.
நவீன் இடத்துல ஒரு மாற்றம், விக்குல் லம்பா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல தொட்டுட்டு போறாரு சுதாகர். அங்க போடுறா பிளாக் அப்படின்றதுக்காக உள்ள கொண்டு வந்திருக்காரா? ஒரு முயற்சி. ஆனா இங்க ஆடாடாடாடாடா என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஆத்துல சுழல்ல சிக்குவாங்க இல்லையா, ஹரியானாங்கிற சுழல்ல சிக்கி இருக்காங்க. அங்க பாருங்க, அந்த கொண்டாட்டத்தை பாருங்க.
இதுவரையும் இரண்டு அணிகள் ஆல் அவுட்டை தவிர்த்தாங்க. இங்க ஷாட்லு முழுசா ரைடரா மாறுற ஷாட்லுவை பார். சுபம் ஷிண்டே மேல வச்சாரு ஒரு kick, left corner right corner மேல கிக் பண்ண இப்படி இருக்கும், அதை தான் செஞ்சிருக்காரு ஷாட்லு.
என்ன ஒரு போல்டான ஒரு கிக்க பாருங்க. அதை தாங்க அந்த ரெண்டு பேர்ல வந்து சூப்பரா ஒரு கிக்கை யூஸ் பண்ணி ஒரு பாயிண்ட் எடுத்து வந்திருக்காரு.
இந்த ஆட்டத்தை தீர்மானிக்கிற ரைடா இருக்குமா? தேவாங்க பிடிக்க முடியுமா? நான் கடைசி வரைக்கும் அப்பா இதுக்கு தான் எதிர்பார்த்தாங்க. பாயிண்ட் எடுக்கிறதுக்கு யார் இருக்கா? அங்க பாருங்க, ஷார்ட்லு செலிப்ரேட் பண்ணலீங்க. கிரவுடோட எனர்ஜி அவருக்குள்ள வாங்கிக்கிறார். காந்த மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்காரு அந்த எனர்ஜியை.
காந்த மாதிரி இங்க இழுத்தது தேவாங்க. மறுபடியும் ஷார்ட்லு செமி ஃபைனல்ஸ்ல ஏழு டாக்கிள் முயற்சியில ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாரு. ஆனா இன்னைக்கு இது வேற ஷார்ட்லு. ஃபைனல்ல ஹைஃபைய தொட்டாச்சு முகமது ரசாச்சியானேங்கிற ஷார்ட்லு.
ஸோ வினயா பாத்தீங்கன்னா அவரோட வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ரைடரை கொடுத்துட்டு இருக்காங்கங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவர் பாத்தீங்கன்னா ஒரு டூ ஆர் ரைட்ல வந்து அந்த ரெண்டு பாயிண்ட் எடுத்து தாங்க வந்து டீமோட வந்து டர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். அவர் வின்னிங் மூமெண்ட்டை சூப்பராகவே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு.
போனஸ் போட்டாச்சு. நான் மாட்டிக்கிறேன், பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகல, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்னோட பலம் என்ன? இந்த சமயத்துல நீங்க ஆறு பேர் இருக்கீங்க, என்னோட மூளை என்னோட பலம். நான் உள்ள போறேன், போனஸ் எடுக்கிறேன். போனஸ் எனக்கு ஒரு பாயிண்ட், என்னோட பாயிண்ட் உனக்கு. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கொடுக்க கூடாது, பரவாயில்ல. அதான் ராகுல் சொல்றாரு, இருடா ஒண்ணுதான், நீ வெயிட் பண்ணு, கிளாக்க நீ பாரு, கிளாக்க ரன் டவுன் பண்ணுன்றாங்க.
இங்க இவர் என்ன பண்ணுவாருன்னா கரெக்டா போன வாட்டி செஞ்சதுதான் இந்த வாட்டியும் செய்ய போறாருன்னு தோணுது. போனஸ் மட்டும் அவுட் ஆகி, ஆனா இங்க பாயிண்ட் கிடைச்சிருக்கு அங்கித் ஜக்லா. அதுதான் பிரஷர். பட்னா பைரட்ஸுக்கு இருக்கிற அந்த பிரஷரை தனக்கு சாதகமா பயன்படுத்தி பாயிண்டோட போவது வினை.
மொத்தத்துல நீங்க வெரி ரொம்ப ஹைட்டான ரைடராலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு இந்த விஷயத்தை நீ சைடா தம்பி போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோச் சொல்லும் போது அதை செய்யக்கூடிய ரைடரா இருந்த போது அங்க பாருங்க சார், அந்த எமோஷன், அதுதான் இந்த இடத்துல இந்த ஒரு சக்சஸுக்கான காரணம்.
எப்பயுமே ஆக்ரோஷமா இருக்கிற மன்பிரீத்துக்கு இது ரொம்ப இமோஷனலான ஒரு மொமெண்ட். தன்னோட டீம் ஜெயிக்க போறாங்க, அதை பார்த்து செலிப்ரேட் பண்றதுக்கு தயாரா இருக்கிற மன்பிரீத்தின் அந்த கண்ணீர் தான் நாங்க நம்ம பாக்குறோம். வாவ்,
அருமையா சொன்னீங்க. அதாவது ஒரு யங் டீமை எடுத்து ஒரு சீசன் ஃபுல்லாவே வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வச்சு அதுக்கப்புறம் பிளே ஆஃப், அதுக்கப்புறம் ஒரு செமிஃபைனல், அதுக்கப்புறம் ஒரு ஃபைனலை வின் பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது பிகே இல்லைங்க. அதை நிகழ்த்திருக்காரு மன்பிரீத் சிங்.
மக்களே, ஹரியானாவோட இந்த வெற்றி இருக்கு இல்லையா, ஒரு வாலியோட பாட்டு மாதிரிலாம் கிடையாதுங்க. அவங்க கண்ணீர்லயும் ரத்தத்திலையும் வலியிலையும் சிந்தி எழுதப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு பாட்டு இந்த ஒரு வெற்றி. முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு கடைசியா P K L season லெவனோட champion Haryana Steelers.
The winners of P K L Season eleven is Haryana Steelers!
Champions, champions! Pro Kabaddi லீகோட பதினோராவது சீசனின் வெற்றியாளர்கள் Haryana Steelers. பாருங்க, ஒரு பிளேயரா தூக்கியாச்சு, கோச் ஆகவும் தூக்கியாச்சு. குறி வச்சா கப்பு விழணும், இது விழுந்திருக்கு. Haryana Steelers முதன் முறையாக P K L சாம்பியன்ஸா திகழறாங்க.